ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பரான பீட்ரூட் லட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம எந்த கலரும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி 2 கப் பீட்ரூட் சாறு எடுத்து வச்சுருக்கேன். அதே கப்பில் 2 கப் சுகர் எடுத்திருக்கேன். நம்மளுக்கு தேவையான அளவு நெய், அதுக்கப்புறமா ஏலக்காய் பொடி, பச்சை கற்பூரம், அப்புறம் முந்திரி பருப்பு, கடலை மாவு, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எந்த கப்பில் வந்து பீட்ரூட் சாறு எடுத்தோமோ அதே கப்பில் கடலை மாவு 2, சர்க்கரை 2, இந்த ரேஷியோ தான். இதை நம்ம வந்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு இந்த பீட்ரூட் சாறுலேயே நீங்கள் கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரே ஒரு பீட்ரூட்டை மட்டும்தான் கட் பண்ணி சாறு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நம்மளுக்கு கரெக்டாக 250 கிராம் மாவு பிடிக்கும். நல்லா இந்த மாதிரி பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த திக்னஸ் இருக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த சர்க்கரையை ஒரு பேனில் சேர்த்து 2 கப் சர்க்கரைக்கு 1 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா இதை வந்து மெல்ட் பண்ணி நல்லா சர்க்கரை கரைஞ்சி திக்காகணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாகு ஒரு பக்கம் ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து பூந்திலாம் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் ஒரு கடாயில் தேவையான அளவு நம்ம எண்ணெய் ஊற்றி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயணும். நம்ம வீட்டில் எல்லார்ட்டையும் இருக்கும் அரிக்கரண்டி. நான் வந்து இந்த மாதிரி குழியாக இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். நீங்களும் இது மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த மாவை வந்து நம்ம ஊற்றும் போதே அது ட்ராப் ட்ராப்பாக விழ ஆரம்பிச்சிரும். நம்ம கொஞ்சம் லைட்டாக தட்டி மட்டும் விட்டோம்னா சீக்கிரமாகவே விழுந்துடும். இது ஓரளவுக்கு எல்லாம் விழுந்ததுக்கப்புறமா நம்ம வந்து லைட்டாக நுர அடங்கினோடனே எடுத்துடணும். பூந்தி வந்து ரொம்ப பொரிய விடக்கூடாது. ஏன்னா பூந்தி ரொம்ப பொரிஞ்சிச்சுன்னா சர்க்கரை பாவு உறிஞ்சிக்காது. அதனால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் போதே நீங்கள் எடுத்துருங்க. ரொம்பவும் பொரிய விட்டுறாதீங்க. நம்ம அமுக்கி பார்த்தோம்னா தெரியும், அது வந்து சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அந்த ஸ்டேஜ் வந்தோடனே நீங்கள் வந்து இதை எடுத்துடலாம். பாருங்கள், நம்மளோடது எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நான் ஏற்கனவே எல்லாத்தையும் பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சர்க்கரையும் ரெடி ஆயிடுச்சு. பாகு வந்து கொஞ்சம் நல்லா திக்காக இருக்குது. நம்மளுக்கு கம்பி பதம் இந்த மாதிரிலாம் விடணும்னு அவசியம் இல்லை. பாகு கொஞ்சம் லைட்டாக திக்கானாலே போதும். நம்ம எடுத்து வச்சிருந்த பூந்தி எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டு சிம்மில் வச்சுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த பூந்தி எல்லாமே அந்த சர்க்கரை பாகை உறிஞ்சிக்கும்.
ஓரளவுக்கு நல்லா உறிஞ்சு தண்ணி இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இப்போ நம்ம வந்து 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் பச்சை கற்பூரம் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு கொஞ்சமாக நெய் வந்து கையில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் லட்டு பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு வேண்டிய சைஸ்க்கு நீங்கள் வந்து உருட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் மீடியம் சைஸில் தான் நான் உருட்டி எடுத்திருக்கேன். இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும், வாசமாக இருக்கும் ரொம்ப. நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட லட்டு எல்லாத்தையும் நாங்கள் பிடிச்சி வச்சுட்டாச்சு. கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எந்த கலருமே சேர்க்கல, பீட்ரூட்டோட கலர் மட்டுமே இப்படி கிடச்சிருக்கு நம்மளுக்கு. இது சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் புட்டு காமிக்கிறேன், எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.